என்ன செய்கிற, எல்லாம் ஒரு சிக்கலாக கிடக்கு. பகல் சோறு மாக்கலை, ஒன்றும் ஆக்கலை. நான் இவன் வாரான் என்னன்னு தெரியா.
வாப்பாட்ட ஸ்கூலுக்கு செல்லுவோம். வாப்பா, எனக்கு வார வருஷம் ஸ்கூல் வருது. பென்சில், கொப்பி சாமான் எப்போ வாப்பா வாங்கி தருவீர்கள்?
அது எனக்கு தெரியுமா? நான் இப்போ என்ன செய்கிற, எல்லாம் தொழிற்சாமான் கொஞ்சம் சிக்கலாக கிடக்கு, பார்த்து வாங்கி தாரேன், சரியானே? நீங்கள் இப்போ படிக்கணும், செலவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படின்னு சிக்கலாக தான் இருக்கு. என்ன செய்யறேன், விளங்கு இல்லை, காசும் இல்லை. நினச்சா குளறணும் போல இருக்கு. எனக்கு என்ன ஒன்றும் விளங்கு இல்லைம்மா, கடும் சிக்கலாகி. பார்ப்போம், ஜனவரி ஆகட்டும், பார்ப்போம், சரியானே? யோ, ஜனவரி ஆனது பிறகு தானே உங்களோட கணக்கு பார்க்கணும், என்னென்னு பார்ப்போம். ஸ்கூலுக்கு போக தான் வேணும், படிக்க தான் வேணும். கஷ்டம் ஒரு பக்கம் இருக்கே, நம்ம எப்படி வாழ்கிறோம் பார்த்து இல்லையா, எந்த நிலைமையில வாழ்கிறோம், கடும் சிக்கலாக கிடக்கு. பார்ப்போம், சரியான? உங்களுக்கு வாங்கி தருவேன் நான். பார்ப்போம், பார்த்து செய்வோம்.
போய் வரேன். பாப்பா எனக்கு கொப்பி, பென்சில், ஷூ, பேக்கெல்லாம் வாங்கி தரல. பாப்பா வாங்கி தரல.
இந்த பொடி உங்களோட அண்ணன் கேளுங்க.
என்னண்டு பண்ணல தம்பி? என்ன கொளர் தம்பி, என்ன கொளர்?
பாப்பா எனக்கு ஸ்கூலுக்கு கொப்பி பென்சில் தான் வாங்கி தரல.
வாங்கி தரார் இல்லையா? ஏன், காசு ஏன் இல்லையா?
ஓ.
நீங்கள் எத்தனாம் ஆள் வாரே?
முதலாம் ஆள்.
முதலாம் ஆளா?
ஓ.
நல்லா படிக்கிறீங்களே?
ஓ.
அப்போ உங்கள் வாப்பாட்ட போமனே?
ஓ.
காட்டுங்க உங்கள் வாப்பாவை.
காட்டுங்க.
வாங்க போம். வாங்க போம். இந்த சின்ன வயசுல படிப்பை கெடுக்குறாங்களாப்பா இந்த பொடியன். பாவம்ல.
ஆ, ஆ.
நீ வாப்பா காட்டுங்க.
ஆ.
நல்ல பொடியன்டாப்பா.
ஹலோ, சொல்லுங்க. நான் வாரேன், நான் வாரேன், டக்குன்னு வாரேன். நான் காய்ப்பு, நான் போய் வாரேன் நான்.
எங்கே போயிடா?
நான் இவிடத்த ஒரு ஆள் கூப்பிட்றாங்க, போய் வாரேன்.
ஆ, போய் வா. இதானே உங்கள் வாப்பா? இதானே உங்களோட? வாங்க, கூப்பிடுவோம். அங்கிள், வாங்க. அவர் உங்களோட மகன் தானே?
ஆ தம்பி, வாங்க. நீங்கள் யார்?
நான் உங்களோட மகன் கொளர்றார், அதான் என்னன்னு கேட்போம்னு வந்து.
என்ன சொன்னார் மகன்?
என்ன சொன்னாருண்டா, நீங்கள் அவர் நல்லா படிக்கிற பொடியன், அவர் அவர்த்த கொளர் நிற்கிறார், நீங்கள் புத்தகம் கோப்பி சாமான் வாங்கி
இப்போ படிக்க இயலாம, இப்போ கடும் கஷ்டம். இப்போ சாமானுக்கு எல்லாத்துக்கும் போல இப்போ படிக்க வச்சு கடும் கஷ்டம்.
வெள்ளை தான், ஒன்றும்
ஷூ வாங்கணும், ஷூ வாங்கணும், கொப்பி வாங்கணும், பென்சில் வாங்கணும், எல்லாத்துக்கும் கடும் விலையா இருக்கு. வாழ்கிற கடும் கஷ்டமாகி எங்களோட நிலவரத்தை பாருங்க.
அப்போ என்ன, இந்த காசை வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் இந்த காசுல அவருக்கு வாங்கி கொடுங்க.
உங்களுக்கு இந்த மனசு இருக்கு, நான் பாராட்டணும் உங்களை. இந்த மனசு எல்லாருக்கும் இருக்கணும்.
இதை போல் எல்லாருக்கும் இருக்கணும் இந்த மனசு.
ஓ, அவர் நல்லா படிக்கிறவர், அவரை பார்த்துக்கொள்ளுங்க.
எல்லாம் உங்களுக்கு நிம்மையை தருவான் இந்த ஹெல்ப் பண்ணி.
போய் வரேண்ணா.
ஆ, போய் வாங்க.
எங்களை வீடியோ பார்க்குறார்கள், லைக் பண்ணுறீர்கள், கமெண்ட் பண்ணுறீர்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறீர்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.